கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு தெய்வ ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். அந்த வசனத்தின்படி நாம் வாழும் பொழுது தானே நமக்கு விடுதலை. அந்த வசனத்தின்படி நம்ம வாழும்போது தானே நம்ம என்ன எல்லாவற்றையும் நம்ம சரி செய்து கொள்ள முடியும். ஆமென். அதற்காக தெரிந்து கொண்ட வேத பகுதி பார்த்தீங்கன்னா எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வார்த்தை. முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமா இருந்தீர்கள், அந்தகாரமா இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமா இருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. இன்னும் ஒரு அருமையான வார்த்தை பாருங்க. முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரத்தில் இருந்தீர்கள் என்று நம்ம நிறைய இடத்துல வாசிப்போம். அந்தகாரமா இருந்தீர்கள், முழுசாவே நீங்க என்ன பண்ணீங்க, இருள்ல இருந்தீங்க அப்படின்னு இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்குது. நீங்க அந்தகாரமா அந்தகாரமா இருந்தீர்கள், அந்தகாரமா இருளுக்குரிய பிள்ளைகளா நீங்க வாழ்ந்திருந்தீங்க. எப்ப? ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக, ஆண்டவர்களோட ரட்சிப்புக்குள்ள தேவன் நம்ம ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக நம்ம எப்படி இருந்தோமா, அந்தகாரமா இருந்தீர்கள். அந்தகாரமா இருளுனா இருள், சரியான இருள்ல இருந்திருக்கீங்க நீங்க அப்படின்னு இந்த இடத்துல எழுதப்பட்டு இருக்கிறது. இப்பொழுதோ இப்பொழுதோ இன்னைக்கு சொல்ற மாதிரி சொல்றாரு பாருங்க வசனத்துல, இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. இப்பொழுதோ நீங்கள் கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். கர்த்தருக்குள் நம்ம வெளிச்சமாயிட்டோம், நம்ம கர்த்தருடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்டுட்டோம் இல்லைங்களா? இப்ப கர்த்தருடைய வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருக்கும். அப்ப வெளிச்சத்தின் பிள்ளைகளா நம்ம நடந்து கொள்ளணும். இனி அந்தகார கிரியைகளுக்கு நம்ம உடன்படக்கூடாது. அந்தகார கிரியையுடைய காரியங்கள் நம்ம இடத்துல ஒன்று கூட காணப்படக்கூடாது. பிசாசுடைய காரியங்கள் நம்ம ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு எப்படி இருந்தோம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அந்த கிரியைகள் நம்ம இடத்துல இனி காணப்படக்கூடாது. நம்ம ரட்சிக்கப்பட்ட பின்பு நம்ம எப்படி இருக்கும், மாறணும். அதுதானே கிறிஸ்துவ வாழ்க்கை. முன்பு இருந்ததை காட்ட நம்ம இப்ப பரிசுத்தமா நம்ம வாழும்பொழுது அந்த வாழ்க்கைக்கும் இந்த வாழ்க்கைக்கும் மற்றவர்கள் பார்க்கும் பொழுது சாட்சி சொல்வார்கள், முன்ன எப்படி இருந்தாருப்பா இவ சரியான குடிகாரன், முன்பு எப்படி இருந்தப்ப சரியான சண்டைக்காரி இந்த பொம்பளை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப நான் அமைதியா இருக்காங்கப்பா, ஒரு கெட்ட பழக்கம் கூட இல்லப்பா அப்படின்னு சாட்சி. இதுதாங்க சாட்சி. அன்னைக்கு நம்ம அந்தகார இருள்ல இருந்தோம், இன்னைக்கு வெளிச்சத்தின் பிள்ளையா இருக்கோம். ஏன்னா நம்ம தகப்பன் வெளிச்சமானவர், அவர் வெளிச்சமா இருக்கிறார், அந்த ஒளியா இருக்கிறார். அவருடைய பிரகாசம் நமக்குள்ள இருக்கிறபடினால் நாமளும் வெளிச்சத்துக்குரியவர்களா இந்த பூமியில வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அது எப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்குமா. நம்ம அன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது, அதாவது அந்த காலத்துல ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக நம்ம இந்த ஆவியின் கனியெல்லாம் நம்ம இடத்துல இருந்திருக்காது. ஆவியின் கனி என்னன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அந்த ஒன்பது கனிகளும் நம்ம கொடுத்துருக்க மாட்டோம். ஆனா ரட்சிக்கப்பட்ட பின்பு, ஆண்டவருக்குள்ள வந்த பின்பு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு சொன்னா ஆவியின் கனி நிறைந்த வாழ்க்கையா இருக்கணுமா. இருக்குங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை சின்ன சின்ன காரியங்கள் நம்ம இடத்துல குற்றமா இருக்கலாம்.
அதை நம்ம அப்பா கிட்ட சொல்லி ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து நம்மளை சரி செய்யணும். ஏன்னா தேவன் சரி செய்து கொள்ள விரும்புகிறார். ஏன்னா நம்ம வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருக்கிறோமா. மின் முன்புதான் அந்த காலத்துல இருந்தோம், அந்த காரமாவே நம்ம வாழ்ந்திருக்கிறோம், இருளாவே இருந்திருக்கோமா. ஆனா இப்ப ரட்சிக்கப்பட்ட பின்பு நம்ம எப்படி இருக்குன்னா ஆவியின் கனி சகல நற்குணமா, நற்குணத்தில நற்குணம், நற்குணம் தான் குணம் தான் நம்ம கேள்விப்பட்ட நல்ல குணங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி இல்லை, நற்குணம் காணப்படணுமா, நம்ம கிட்ட நீதி இருக்கணுமா, உண்மை இருக்கணுமா. இதுதாங்க வெளிச்சம். கிறிஸ்துவர் என்று சொன்னால் இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல எழுதப்பட்டு இருக்கிறது. பிரியமான தேவச்சனமே, இந்த காரியங்கள் நம்ம கொடுத்தாதான் வெளிச்சத்தின் பிள்ளைகள். ஒரு ஒரு காலத்துல நம்ம அந்த காலத்துல இருக்கும்போதோ இருளில் இருக்கும்போதோ இது நமக்கு தெரிஞ்சிருக்காது. நம்ம இப்படி வாழ்ந்திருக்க மாட்டோம், கனியும் கொடுத்துருக்க மாட்டோம், உண்மையும் நம்ம கிட்ட இருந்திருக்காது, நீதியும் இருந்திருக்காது, நல்ல குணம் கூட இருந்திருக்காது. ஆனா ஆனா எழுதிருக்காங்க பாருங்க, ஆனா இன்னைக்கு நம்ம கிறிஸ்துவா இருக்கும் பொழுது தேவனுடைய பிள்ளையா நாம இருக்கிறோம்னு சொன்னா இந்த கனிகள் நம்ம கிட்ட காணப்படும் என்று தேவன் எழுதி கொடுத்திருக்கிறார். கனியற்ற அந்தகார கிரிகைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள். பழைய வாழ்க்கை, பழைய வாழ்க்கை யாராவது நம்மளை பார்த்து பழைய வாழ்க்கை இருக்குன்னா அந்த வார வாழ்க்கை நம்ம வாழக்கூடாது, அதை கடிந்து கொள்ளணும். முன்பு யாரோ ஒரு சிநேகிதனை பார்க்குறோம், வாப்பா கொஞ்சம் லேசா கொஞ்சம் அப்படி கூப்பிட்டாங்கன்னு என்ன சொன்னோம், இல்லைப்பா எனக்கு அந்த மாதிரி பழக்கம்லாம் இல்லை, எல்லாம் முழுசா என் தேவன் எல்லாவற்றிலையும் எனக்கு விடுதலை கொடுத்துட்டார்ப்பா, எனக்கு அந்த பழக்கமே இல்லைப்பா. அந்த கனியற்ற வாழ்க்கை, அந்த தே தேவையில்லாத வாழ்க்கைக்கு யாராவது ஒரு நண்பர்கள் பார்த்து நம்மளை அழைத்தா, ஒரு நான் தெரிந்தவர்கள் நம்மளை பார்த்து அழைத்தா, நம்முடைய உறவினர்கள் பார்த்து நம்மளை அழைத்தா, இல்லைங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். அந்த கனியற்ற கனி கொடுத்து கொண்டிருக்கோம் நாம இந்த வாழ்க்கையில. கிறிஸ்துவர்களாய் மாறி ரட்சிக்கப்பட்டு வெளிச்சத்துக்குரிய பிள்ளைகளாக நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கும் போது கனி கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த கனியற்ற தன்மைக்கு நம்மளை யாராவது அழைக்கும் போது நம்ம என்ன சொல்லணும், அந்த அந்த காலம் வேறங்க, அது முற்காலத்துல இருந்தேன், என்னது சொல்றது, அந்த காலத்துல இருந்தேன் அப்ப, ஆனா இப்ப நான் அப்படி இல்லைங்கன்னு சொல்ல அந்த அந்த கனியற்ற வாழ்க்கை அந்தகார கிரிகைகளுக்கு நம்ம உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ள வேண்டும். அந்த மாதிரி நண்பர்களை பார்த்தா கூட நம்ம சேரக்கூடாது, அவர்களை பார்த்தா நாம் கடிந்து கொள்ள வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவைகளெல்லாம் கடிந்து கொள்ளப்பட்டு வெளிச்சத்தினாலே வெளியரங்கமாகும். நீங்க ஒருவேளை மறைச்சி வெளியில நல்லா சர்ச்சுக்கு போறது, நல்லா சோம் பண்றது, நல்லா ட்ரெஸ் பண்றது, இப்படியெல்லாம் இருக்கலாம், வச்சுக்கலாம். ஆனா யாரும் மனுஷனுக்கு தெரியாது இல்லையா? மனுஷனுக்கு தெரியும். நல்லா வேஷம் போடலாம், எவ்வளோ அழகா எழுதப்பட்டிருக்கு பாருங்க. அவையெல்லாம் கடிந்து கொள்ளப்பட்டு வெளிச்சத்தினால் வெளியரங்கம் ஆகும். வெளியரங்கமாக்குறது எல்லாம் வெளிச்சமாகும். ஒரு நாள் எல்லாம் வெளிச்சத்துக்கு வருமா? தேவன் எல்லாவற்றையும் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவாருங்க. அழகா எழுதப்பட்ட வார்த்தை பாருங்க. மறைமுகமாய் செய்கிறதை கூட தேவன் வெளியரங்கமாய் கொண்டு வருவேன் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தைகளை வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நாம் நடந்துருக்கோம். முன்பு இப்படி இருந்தோம். முன்பு ரொம்ப கோபக்காரராக இருந்திருக்கலாம், சண்டைக்காரராக இருந்திருக்கலாம், கெட்டவங்களா இருந்திருக்கலாம், மோசமான குணம் இருந்திருக்கலாம், திரு திருடுறவங்களா இருக்கலாம், பொய் சொல்றவங்களா இருக்கலாம், விபச்சாரம் பண்ணவங்களா இருக்கலாம், என்ன வேணா இருந்திருக்கலாம்.
ஆனால் அந்த அந்தகார கிரியிலிருந்து நாம் வெளிவந்து ரட்சிக்கப்பட்டிருக்கணுமா என்று நம்மை நம்ம இப்போ ரட்சிக்கப்பட்டவங்களால மாத்திரம்தான் மனம் திரும்பவே முடியும். ஏன்னா அவர்களால தான் கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ முடியும். கிறிஸ்துவ என்று சொன்னால் அழகா எழுதப்பட்டிருக்கு. நான் வாசித்து காட்டுகிறேன், ஒவ்வொன்றையும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். மற்றவங்கெல்லாம் தூங்கலாம், ஆனா நீ தூங்கக்கூடாது. ஏன்னா உனக்குள்ள ஒரு ஆத்துமா பாரம் இருக்கணும். உனக்குள்ள மற்றவங்களுக்காக செபிக்கணும். அப்பா நான் யாருக்காக செபிக்கணும்ப்பா, நான் யாருக்காக செபிக்கணும்ப்பா, நான் திறப்புல நிக்கணும்ப்பா. உனக்குள்ள ஒரு ஆத்துமா அந்த கொழுந்து உனக்குள்ள விட்டு எரிந்து கொண்டே இருக்கணும். அந்த உனக்குள்ள எரிகிற அந்த தீபம் எரிஞ்சு அப்பா கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும். மன்றாட்டின் அபிஷேகம், அதுதான் மன்றாட்டின் அபிஷேகம். அந்த ஆவி நமக்குள்ள இருக்கும் பொழுதுதான் நீ என்ன பண்ண, தூங்க மாட்டே. உன்னுடைய கண்கள் விழித்து இருக்கும். மரித்தோரை விட்டு எழுந்துரு. மற்றவங்களாம் சொந்த பந்தங்கள், மற்றவங்களாம் தூங்கலாம். யாரை விசேஷமாய் தேவன் அழைத்திருக்கிறாரோ, வெளிச்சத்தின் பிள்ளையாய் தேவன் யாரை அழைத்திருக்கிறாரோ அவர்கள் தூங்க மாட்டாங்க. அவங்களே தூங்கினாலும் அவங்களுக்குள்ள இருக்கிற ஆவி தூங்காது. அது வசனங்களை சொல்லிக்கொண்டே இருக்கும், நல்ல தரிசனங்களை சொல்லிக்கொண்டே இருக்கும். அது வசனத்தோடு நம்மளை இடைப்பட வைத்துக் கொண்டே இருக்கும். ஆவியானவர், நமக்குள்ள இருக்கிற ஆவியானவர் தூங்க மாட்டார். நமக்குள்ள இருக்கிற ஆவியானவர் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருப்பார். பிரியமான தேவ சனமே, ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழு. இந்த பூமியில வாழ்ந்திருக்கிற ஜனங்க, ரட்சிக்கப்படாத ஜனங்கள் வந்து மரித்தோருக்கு சமம் என்று இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கு. அவர்களோடு உனக்கு உறவு வேண்டாம் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து அவங்கள விட்டு நீ ஃபர்ஸ்ட் பிரிஞ்சு வா. அந்தகார இருளை நம்ம இருந்து வெளியே வந்துட்டோம், கிறிஸ்துக்குள்ள வந்துட்டோம், வெளிச்சத்தின் பிள்ளையா வந்துட்டோம், கனி கொடுக்குற வாழ்க்கைக்கு நம்ம வந்துட்டோம்னு சொன்னா திரும்பவும் அவர்களோட கூட நமக்கு கனெக்ஷன் வேண்டாம். அப்படி இல்லாமல் எல்லாவற்றையும் விட்டு விட்டு கிறிஸ்துவுக்காக நீ வரும்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லியிருக்கிறார் சொல்லியிருக்கிறார். அப்படி நான் உனக்கு செய்வேன், உன்னை பிரகாசிக்க பண்ணுவேன் மற்ற ஜனங்க மத்தியில அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல அழகா எழுதப்பட்டிருக்கு. நாம் வேறொரு வேத பகுதியை வாசிப்போம். ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வார்த்தை. நீங்கள் எல்லோரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளவர்கள் அல்ல. நீங்கள் எல்லோரும் வெளிச்சத்தின் பிள்ளைகள். நம்ம வெளிச்சத்தின் பிள்ளைகளாயிட்டோம் இல்லையா? இப்ப என்ன பண்ண, அடுத்து பகலின் பிள்ளைகளுமா இருக்கிறோம். வெளிச்சத்தின் பிள்ளைகளுமா இருக்கிறோம், அடுத்தது பகலின் பிள்ளைகளுமா இருக்கிறோம். நாம் இரு இரவுக்கும் இருளுக்கும் உள்ளவர்களா. இரவு இரவு வந்து இருட்டா இருக்கும். பாவம் செய்யறவங்களுக்கெல்லாம் இரவு ரொம்ப பிடிக்கும். இருட்டான இடத்த பார்த்தா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பாவம் செய்யறவங்களுக்கு தான் இருட்டை பிடிக்கும். பாவம் செய்யாதவங்களுக்கு வெளிச்சத்தை மாத்திரம்தான் பிடிக்கும். அதே போல எதை பிடிக்கும்? பகலை தான் பிடிக்குமா.
பகலையும் வெளிச்சத்தையும் தான் பிடிக்குமா யாருக்கு? ரட்சிக்கப்பட்டவங்களுக்கும் வெளிச்சத்துக்குரிய பிள்ளைகளுக்கு. ஆனா இந்த இரவுக்குரியவர்கள் யாருன்னு சொன்னா இரவையும் இருளையும் பிடிக்கும். அவங்களுக்கு பாவை, அவங்க ம எப்ப பார்த்தாலும் அவங்களுக்குள்ள பாவ இச்சைகள் இருக்கிறபடினால் அவங்களுக்கு இரவு தேவை, இருளும் தேவை. அந்த இருள் இருக்கிற ஜனங்கள், இருளா இருக்கிற இடத்துல போய் பாருங்க, அநேக பாவ காரியங்கள் நடந்து கொண்டிருக்கும், அநேக சாத்தானுடைய கிரிகைகள் நடந்து கொண்டிருக்கும். அந்த இடத்துல அநேக என்னென்ன நடக்கணுமோ அதெல்லாம் மறைமுகமா மறைமுகமா நடந்து கொண்டிருக்கும். என் பிரியமான தேவச்சனமே, தொடர்ந்து வாசிக்கிறேன். ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாயிருக்க கடவோம். தெளிந்தவர்களா நாம் இருக்கணுமா? இந்த இடத்துல மற்றவங்க தூங்குவாங்க, அந்த மரித்தோரை விட்டு நம்ம எழுந்து வர வேணும். மற்றவங்க தூங்குவாங்க, நம்ம தூங்கக்கூடாது. கிறிஸ்து நமக்குள்ள இருந்தார்னா நம்மளை தூங்க விடவே மாட்டார். ஜெபிக்க வைப்பார், ஆத்துமா பாரத்தை கொடுப்பார், மற்றவர்களுக்காக திறப்புல நிற்க வைப்பார். என் பிரியமான தேவச்சனமே, இன்னைக்கு எத்தனையோ பேர் எவ்வளோ ஊழியம் செய்து கொண்டிருக்காங்க, எல்லாம் செஞ்சிட்டு இருக்கட்டும். அது நம்ம அவங்கள பத்தி பேசக்கூட நம்ம தகுதி கிடையாது. ஏன்னா நம்ம பேச வேணான்றார் நம்மள ஆண்டவர். அதெல்லாம் நமக்கு வேண்டாம். உன்னுடைய வாயை நீ தீட்டுப்படுத்தி கொள்ளாதன்னு சொல்லி அழகா எழுதப்பட்டிருக்கிறது. ஆமா, இன்னும் நீ ஜெபி, பரிசுத்தமானவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும், அசுத்தமா இருக்க இன்னும் அசுத்தமாகட்டும். அவனை பத்தி நீ பார்க்காத, அவனுடைய கிரியை என்னோடு கூட வருகிறது, அவனை நீ பேசி உன்னை நீ தீட்டுப்படுத்திக்காதன்னு தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களா இருக்க கடவோம். தூங்குகிறவர்கள் ராத்திரியிலே தூங்குவார்கள், வெறி கொள்ளுகிறவர்கள் ராத்திரியிலே வெறி கொள்வார்கள். பார்த்தீங்களா? மறைமுகமா நடக்கிற காரியங்கள் இதுதான். வெறி கொள்ளுகிறவர்கள், குடித்து வெறிக்கிறவர்கள், என்ன என்னமோ போதைப் பொருள்கள் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் யூஸ் பண்ணுகிறவங்க என்ன பண்ணுவாங்க? இரவு தான் தேடுவாங்க. எங்கேயாவது ஒரு மறையிடம் இருக்குதா, ஒரு இருளான இடம் இருக்குதா, இரவு ஆயிடுச்சா சந்தோஷம் அவங்களுக்கு, குடித்து வெறித்து எல்லாவற்றையும் போட்டு செய்து கொண்டிருப்பார்கள். பகலுக்குரிய நாமோ தெளிந்தவர்களாய் இருந்து விசுவாசம், அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் ரட்சிப்பு என்னும் நம்பிக்கையும் தலை சீராவையும் தரித்திருக்க கடவோம். நமக்கு என்னென்ன இருக்குன்னு பார்த்துங்க. பாரம், அன்பு நம்ம மார்க்கவசத்தை இருக்கணும், விசுவாசத்தை நமக்குள்ள வள வர்த்திக்க பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம பகலுக்குரியவர்கள், நமக்கு பாடுகள் இருக்கும். ஆனா அவங்க பார்க்கறதுக்கு நல்லா தானே இருக்காங்க, இருளுக்குரியவங்களா இருக்கிறாங்க, எல்லா விபச்சாரம் செய்யறாங்க, எல்லா பாவமும் செய்யறாங்க, ஆனா அவங்க நல்லா தானே இருக்காங்க நீங்க நினைக்க. ஆனா அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றார், அவங்களுக்கு கொஞ்ச நாள் தான் அவங்க வாழ்க்கை, கொஞ்ச நாள் தான். காற்றடிச்சு அவங்க காணாம போயிடுவாங்க. அது போல ஆண்டவர் வந்து அவங்க காணாம போயிடுவாங்க. இரவும் பகலும் அழுது கொண்டிருக்கிற இடத்துக்கு போக போறார்கள். நீங்க அந்த இடத்துக்கு போகணுமா?
அப்படின்னு ஆண்டவர் உங்ககிட்ட கேட்பார். உங்களுக்கு அந்த இடத்துக்கு போகணுமா? நீங்களும் போங்க. என்னை விட்டு போக நீங்கள் மனதா இருக்கிறீங்களான்னு சொல்லி தன் சீஷர்களை பார்த்து கேட்கவில்லையா? ஆ, பேதுரு உடனே சொல்லுவார், நாங்க எங்கே போவோம், உம்மிடத்துல அல்லவா ஜீவ வசனம் இருக்கிறது. அந்த மாதிரி தான் எல்லாராலையும் வர முடியாது பரலோக ராஜ்யத்துக்கு. பிரியமானவர்களை, முன் குறித்திருக்கணும், இந்த வார்த்தையின்படி நம்ம வாழ்ந்திருக்கணும், அதை கடைபிடித்திருக்கணும், ஒவ்வொரு நாளும் அனுசரிக்கணும். அப்போதான் நம்ம போக முடியும். ஐயோ அவங்க நல்லா இருக்காங்க பார்த்தீங்களா, இருள இருக்கிறாங்க, பாவம் செய்யறாங்க, விபச்சாரம் செய்யறாங்க, லஞ்சம் வாங்குறாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். அவங்க நல்லா தானே இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கை கொஞ்ச காலம்தாங்க. இன் காலையில முளைத்து மாலையில அடுப்புக்கு போடுகிற புல்லுக்கு சமமா இருக்கு அவங்க வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நம்ம பார்க்க கூடாது பிரியமான தேவச்சனமே. அவர்கள் நன்றாகவே வாழ்ந்தாலும் அவருடைய வாழ்க்கையை பார்த்து நாம் பொறாமைப்படக்கூடாது என்று சொல்லி வேதத்துல எழுதப்பட்டு இருக்கிறது. அதனால நமக்கு அந்த வாழ்க்கை வேணாம். நமக்கு யுக யுகமாய் வாழப்போறோம், தேவனோட கூட சேர்ந்து ஆளுகை செய்ய போகிறோம், அந்த ஜனங்களோடு கூட நம்ம சந்தோஷமாய் ஆடி பாடி துதித்து கொண்டிருக்க போறோம். தேவன் நமக்காக ஆயத்தப்படுத்த போகிறார். அந்த இடத்துக்கு நம்ம போக போகிறோம். அதனால இந்த வாழ்க்கை நம்ம விழித்திருக்க வேண்டும். பகலுக்குரிய நாமோ தெளிந்தவர்களாய் இருந்து விசுவாசம், அன்பு, மார்க்கவசத்தை, ரட்சிப்பென்னும் நம்பிக்கையும் தலை சிராவும் தரித்து கொண்டிருக்க கடவோம். தேவன் நம்மை கோப அக்கினிக்கென்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் ரட்சிப்படைவதற்கென்றே நியமித்தார். அப்படி எதுக்கு அழைத்திருக்கார் பார்த்தீங்களா? கோப அக்கினிக்கு. கோப அக்கினி, அந்த அக்கினியில போய் நம்ம விழ வேண்டாமா? அதனால அதுக்கு நம்மளை அழைக்காமல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமா ரட்சிப்படைவதற்கென்று நம்ம நியமித்திருக்கிறார். நம்மளெல்லாம் ரட்சித்து வைத்திருக்கிறார் தேவன். ஆனா பாடுகள் இருக்குதே, கஷ்டம் இருக்குதே, கண்ணீர் இருக்குதே நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? அதெல்லாம் மாறும் பிரியமான தேவன். பாடு இல்லைன்னா ஒண்ணுமே இல்லைங்க. வாழ்க்கை ரொம்ப போருங்க, ரொம்ப ரொம்ப போரா இருக்கும். கொஞ்சம் வாழ்க்கையில கஷ்டம், கண்ணீர், சந்தோஷம், இன்பம், துன்பம் எல்லாமே வேணும் பிரியமான தேவச்சனம். எல்லாமே இருந்தால் தான் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். ஒரு ஒரு வீடு விரிச்சுக்கோங்க, அந்த வீட்டுக்குள்ள எல்லாமே இருந்து டெய்லி சாப்பிட்றதும் தூங்குறதும் சாப்பிட்றதும் தூங்குமா இருந்து பாருங்களேன், போர் அடிச்சுட்டு அந்த வாழ்க்கையை வேணாப்பான்னு ஆயிடும். ஆனா அதை காட்டிலும் கொஞ்சம் துன்பம், கொஞ்சம் துயரம், கொஞ்சம் பாடு, அப்பா கிட்ட நம்ம பேசுறது, மற்ற ஜனங்களோட வேலை போற ஸ்தலத்துல எல்லார்ட்டையும் பேசுறது, மற்றவங்களை பார்க்கறது, நம்மளுடைய உறவுகளை பார்க்கிறது, நம்ம அவங்க மத்தியில கனி கொடுக்கிற வாழ்க்கையை வாழ்வது, வெளிச்சத்துக்குரிய பிள்ளைகளா நம்ம இருப்பது, மற்றவருடைய பா பாரங்களை நம்முடைய பாரமா நினைச்சு ஜெபிக்கிறது, இந்த வாழ்க்கை எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. ஆனா கஷ்டமா தெரியும், ஆனா இதுல பழகிட்டோம்னா நம்மளுக்கு கஷ்டமே தெரியாது. மற்றவருடைய பாரத்தை நம்ம சுமந்து கொள்வதும், மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறதும், மற்றவர்களுக்கு நம்ம உதவி செய்கிறதும், மற்றவர்களை தாங்குவதும், இது ரொம்ப சந்தோஷமா போய்விடும் பிரியமான தேவச்சனமே. இந்த வாழ்க்கை நமக்கு சந்தோஷத்தை தான் கொடுக்கும். ஆனா நம்ம நினைக்கிறோம் ஏதோ ஒரு பாரமா இருக்கிற மாதிரி இருக்கும். இல்ல இல்ல பழகிட்டீங்கன்னா சரியா போயிடும். நாம் விழித்திருப்பவர்களானாலும் நித்திரை அடைந்தவர்கள் ஆனாலும் தம்முடனே கூட நாம் ஏகமாய் பிழைத்திருக்கும்படி அவர் நமக்காக மரித்தாரே.
கிறிஸ்து நமக்காக மரித்திருக்கார். ஏமா ஏன்னா ஒருவேளை அவர் வரத்துக்கு லேட் ஆயிடுச்சுன்னா நம்ம மரிச்சு போயிட்டானா கூட சரிங்களா, நித் விழி உயிரோடு இருந்தாலும் சரி, நித்திரை அடைந்தவளா இருந்தாலும் சரி, தம்முடனே கூட நாம் ஏகமாய் பிழைத்திருக்கும்படி அவருடைய ராஜ்யத்துக்கு நம்மளை அழைத்து கொண்டு போவாராம். பிதாவின் வீட்டுக்கு நம்மளை அழைத்து கொண்டு போவாராம். அங்கே அநேக வாசஸ்தலங்கள் இருக்காம். அந்த அந்த வாசஸ்தலத்துக்கு நம்மளை கொண்டு போய் நிறுத்துவார். நீங்க கலங்காதீங்க, நீங்க பயப்படாதீங்க, நீங்க திகையாதீங்க, நான் வந்து உங்களை கூட்டிட்டு போவேன்னு சொல்ற அழகான வார்த்தை. என் பிரியமான தேவச்சனமே, இந்த வார்த்தையை தியானித்து பாருங்க. நிதானமாக நீங்க தியானித்து பார்க்கும்போது தான் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் அவ்வளோ அருமையாயிருக்கும், இனிமையாயிருக்கும், சுவையாயிருக்கும். ஹல்லேலூயா. நாம் வேறொரு வேத பகுதியை வாசிப்போம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினான்காவது வார்த்தையை வாசிப்போம். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. இந்த இடத்துல ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றார். நம்மளை என்னவா வச்சிருக்காரு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம பார்த்த இடத்துலலாம் தேவன் உங்களை வெளிச்சமா வச்சிருக்கார். நீங்க கர்த்தருடைய பிள்ளைங்க, வெளிச்சத்தின் பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதே போலதான் இந்த இடத்துலையும் ஆண்டவர் சொல்லுகிற அழகான வார்த்தை, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. நீங்க உலகத்துல வெளிச்சமா இருக்கிறீங்க. இன்னைக்கு யாருக்குமே தெரியாம, கண் கண்ணுக்கு தெரியாம நீங்க ஒரு மறைந்திருக்கிறீங்க. ஆனா தேவன் உங்களை ஒரு நாள் எடுத்து உயர்த்துவார். அநேக பேருக்கு உங்களை சாட்சியா வைப்பார். அநேக பேர் கண் முன்னாடி உங்களை உயர்த்தும் போது அவங்க சொல்லுவாங்க, இவங்களா இவங்களா இவங்களான்னு சொல்லுவாங்க. அப்போ தான் எல்லா ஜனங்களுக்கும் தெரியும், இது அந்த வார்த்தையை தான் குறிக்கும். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள். மறைவா வீட்டுக்குள்ளதான் இருக்கணும். நம்ம பாட்டும் ஜெபம் பண்றோம், எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, நான் ஜெபிச்சுட்டு இருக்கிறேன். என்ன கர்த்தர்ட்ட, அப்பா நான் ஆத்துமா பாரத்தோடு ஜெபிக்கணும்ப்பா, இரவுல ஜெபிக்கணும்ப்பா, பகல்ல ஜெபிக்கணும்ப்பான்னு எல்லாவற்றுக்கும் ஒரு டைம் டேபிள் போட்டு நம்ம ஜெபிச்சுட்டு இருக்கிறோம் பார்த்தியா? மற்றவர்களுக்கு ஜெபிக்கிறது, தேசத்துக்காக ஜெபிக்கிறது, சபைகளுக்காக ஜெபிக்கிறது, ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கிறது, இந்தந்த நேரத்துல இந்த இதுக்காக நான் ஜெப குறிப்பு வச்சிருக்கேன், ஆயிரம் ஸ்தோத்திர பலி சொல்றதுக்கு ஒரு டைம் வச்சிருக்கேன், பாட்டு பாடுறதுக்கு டைம் வச்சிருக்கேன்னு சொல்லி நம்ம ஜெபிப்போம் பார்த்தீங்களா? இதெல்லாம் வீணாவே போகாது. கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் வரும், அந்த நாள் அவர் உயர்த்தி வைத்து அழகு பார்ப்பார். ஹல்லேலூயா. மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டா. அப்ப நீங்க மறைந்திருக்க மாட்டீங்க. தேவன் உங்களை வெளியரங்கமாய் உயர்த்தி வைத்திருப்பார். விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கின் தண்டின் மேல் வைப்பார்கள். ஏன்னா ஒரு மனுஷன் ஒரு விளக்கை கொளுத்துறான்னு சொன்னா அது வெளிச்சம் கொடுக்கும் இல்லையா? கீழே யாருமே வைக்க மாட்டாங்க. ஒரு அதுக்குன்னு ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருக்கும். விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். வீட்டில் உள்ள, ஆனா இது வசனத்தின் படி மாதிரி வீட்டில் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த உலகத்துல இருக்க எல்லாருக்கும் வெளிச்சம் கொடுக்கும் கர்த்தர் எடுத்து உயர்த்தும் பொழுது. இந்த வெளிச்சம்ன்ற இந்த இடத்துல பார்க்கும்போது இது ஒரு ஊமையாக சொல்லுகிறார் ஆண்டவர். இந்த இடத்துல ஊமையாய் அநேக காரியங்கள் இதில் அடங்கி இருக்கிறது.
விளக்கை கொளுத்தி ஒரு வீட்டில் ஒரு மனுஷன் இருக்கானா, அவன் இருட்டா இருக்கானா, உடனே கரண்ட் ஆஃப் ஆச்சுன்னா, அந்த காலத்துலலாம் விளக்கு தான். விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காம, ஒரு சாமானை போட்டு மூடி வைக்காம அந்த விளக்கின் தண்டி மேலே வைப்பாங்க. ஏன்னா வீட்டில் இருக்க எல்லாருக்கும் வெளிச்சம் கொடுக்கணும். ஒரு விளக்கை கொளுத்தி வச்சாலே வீட்டில் இருக்கவங்கெல்லாம் வெளிச்சம் கொடுக்கணும். அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கணும். அப்படி செய்வாங்க. நானும் உங்களை அப்படித்தான் வைக்க போறேன், மறைச்சு வைக்க மாட்டேன் உங்களை. ஒரு நாள் வரும், அந்த நாள் வரும்போது நான் உங்களை எடுத்து உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன் அப்படின்னு சொல்லுகிறார். யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கணும்னு சொல்லி அந்த மறைமுகமா ஒரு ஊமையாய் சொல்லுகிறார். இந்த இடத்துல பார்க்கும்போது வெளிச்சம் எதை குறிக்கும் என்று சொன்னால் நம்ம செய்கிற நன்மையான காரியங்களை குறிக்கும். பிரியமான தேவச்சனம், ஏன்னா ரட்சிக்கப்பட்டோம், வெளிச்சத்தின் பிள்ளைகள் நாங்க, நாங்க கிறிஸ்துவங்கன்னு சொன்னா கிறிஸ்து என்னென்ன வெளிப்படுத்தினார்? அன்பை காமிச்சார், இரக்கத்தை காண்பிச்சார், மற்றவர்களுக்கு கொடுத்து காண்பித்தார், உன்னிடத்துல இருக்கிறத கொடுன்னு சொன்னார் இல்லைங்களா? இதெல்லாம் அவர் நமக்கு செஞ்சு காமிச்சபடினால நம்ம இன்னைக்கு கிறிஸ்துவங்களா மாறி கிறிஸ்து நமக்குள்ள வாழ்ந்து இருக்கிறபடினால நாம அதை மற்றவர்களுக்கு காட்ட வேண்டும். தேவனுடைய அன்பை நம்ம காட்ட வேண்டும். தேவன் நமக்கு கொடுத்தது போல நம்ம மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். தேவன் நமக்கு என்ன செய்தாரோ அதை நாம் மற்றவர்களுக்கு செய்யும் பொழுதுதான் நாம் கிறிஸ்தவர்கள் என்ற அடையாளம், கிறிஸ்து நமக்குள் இருக்கிறார் என்பதே அப்பொழுதுதான் வெளியரங்கமாகும். எடுத்த உடனே தேவன் வந்து உயர்ந்த அடைக்கலத்துல வச்சிட மாட்டாரு, மலை மேல வச்சு மற்ற ஜனங்கள் மத்தியில் நம்மளை உயர்த்த மாட்டாரு. அதுக்கு அந்த காலத்துல அவங்க அவ்வளோ உண்மையாக தேவனுக்கு பக்தி வைராகியமாக வாழுகிற பிள்ளைகளை எடுத்து பயன்படுத்துவார். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரிகைகளை கண்டு, ஆமென், நம்ம செய்கிறோம் பார்த்தீங்களா, நற்கிரிகைகளை அவர்கள் பார்த்து, ஏன்னா நான் என்ன தேவனத்துல பெற்றுக்கணும்னோ அதை அவங்க செய்யும்போது இவங்க கிறிஸ்தவங்கப்பா, இவங்க கிறிஸ்தவங்கப்பா, இவங்க இவங்க தெய்வம் இப்படி இருக்குப்பா, இவங்க கும்பிட்ற கடவுள் எப்படி இருக்காங்க பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இவங்க இருக்கிறாங்கப்பா, எல்லாம் நன்மை தான்ப்பா செய்வாங்க, சண்டையெல்லாம் போட மாட்டாங்க, சமாதானமாக தான் இருப்பாங்க, அன்பாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லணும். இன்னைக்கு நிறையா சண்டைகளும் பிரச்சனைகளும் கா போராட்டங்களும் வந்து கொண்டிருக்கு. அது ஒரு பக்கம் வரட்டும், அது நமக்கு தேவையில்லை. ஆனால் நமக்கு என்ன, தேவனுக்கும் நமக்கும் வேத புத்தகத்துக்கும் தான் கனெக்ஷன். மற்றவர்களை பற்றி நமக்கு இந்த இடத்துல வேலையே கிடையாது. ஜெபிக்கணும், அவ்வளவுதான் நம்முடைய வேலை. பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவுது. உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக. யாரு அவர்கள் யாரு அப்படின்னு சொன்னா அவ தான் ரட்சிக்கப்படாத ஜனங்கள், புறஜாதியான ஜனங்கள். அவர்கள் இன்னும் ரட்சிக்கப்படலை. அவர் ரட்சிப்பினால என்னான்னு தெரியாது, கிறிஸ்துனால என்னான்னு தெரியாது. அவர்களுக்கு கிறிஸ்துவை பெற்றிருக்கிற நம்ம போய் அவங்கள்ட்ட செஞ்சு காட்டணும், கிறிஸ்துனா இப்படிதான்ப்பா அப்படி நம்ம செஞ்சு காமிச்சாலே போதும். அவங்க சுவிசேஷமே சொல்ல வேண்டாம். நம்ம கிறிஸ்துவ போல வாழ்ந்து காமிச்சாலே, அந்த ஜனத்தின் மத்தியில பிரதிபலிச்சாலே அவர்கள் கிறிஸ்துவை நம்மில் பார்ப்பார்கள். ஹalleluya, ஹalleluya. மறைமுகமா எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகள் இதெல்லாம் யாருக்கும் புரியாது, படிச்சுட்டு அப்படியே போயிட்டே இருக்கலாம். மறைமுகமா இருக்கு. அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது.
அப்படின்னா உங்கள் வெளிச்சம், யார் கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுடைய வெளிச்சம். ஏன்னா நம்ம வெளிச்சத்தின் பிள்ளைகள் அல்லவா? அந்த வெளிச்சம் அவர்கள் முன்பாக, அவர்கள் சொன்னா புறஜாதியர்கள் ரட்சிக்கப்பட முன்பாக பிரகாசிக்க கடவுது. நீங்க அவங்களுக்கு முன்னாடி செய்கிற நன்மைகள், தானம் தர்மங்கள், உதவிகள், இரக்கம், நன்மை, நன்றி, இவைகளெல்லாம் பிரகாசிக்க கடவுது அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல ரொம்ப அழகா எழுதப்பட்டிருக்கிற வேத வசனம். நம்ம செஞ்சு காட்டும் போதுதான் கிறிஸ்து நமக்குள்ள இருந்து பிரதிபலிப்பார். ஹல்லேலூயா. அதே போல தினம் தினம் நம்ம அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிற அந்த பாரம் நமக்கு வேணும். இன்னொரு அன்பான வார்த்தை பாருங்க, எவ்வளவோ கிறிஸ்தவர்கள் இருப்பார்கள், இருக்கட்டும், அதில் எத்தனையோ பேர் கிறிஸ்துவுக்காக, அதில் எத்தனை பேர் கிறிஸ்துவுக்காக பாடுபடவும் துன்பப்படவும் ஒப்பு கொடுத்திருப்பார்கள். யோசித்து பாருங்கள். எத்தனையோ பேர் ஆண்டவர் ரட்சித்தார், எத்தனையோ பேர் ஆண்டவருக்குள்ள வந்தாங்க. ஆனா அதுல எத்தனை பேர் கிறிஸ்துவுக்காக பாடுபடவும் துன்பப்படவும் ஒப்பு கொடுத்திருப்பார்கள், தன்னை ஒப்பு கொடுத்திருப்பார்கள். யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பேர் ஒப்பு கொடுத்துருக்காங்க, எவ்வளோ ஜனங்கள். ஆனா வந்து அற்புதம் அதிசயம் பெற்றுக்கொண்டு போனவங்களும் இதுல இருக்காங்க. அவங்கள நம்ம பார்க்க வேணாம், இருந்துட்டு போட்டோம். அவங்களும் கிறிஸ்துவங்களா இருந்துட்டு போட்டோம், நம்ம அவங்கள பார்க்க வேண்டாம். இதுவரை கிறிஸ்துவுக்காக மரித்தவர்கள், அந்த வித்துகள், அந்த விதைகள், அதுலதான் நம்மெல்லாம் எழும்பி இருக்கிறோமே. அதனால பிரியமான தேவ சனமே, எத்தனையோ பேர் கிறிஸ்துவை தரித்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா பாடுபடவும் துன்பப்படவும் எத்தனை பேர் தன்னை ஒப்பு கொடுத்துருக்காங்க. நான் கிறிஸ்துவுக்காக பாடுபட, இந்த உபத்திரம் பார்த்து பயந்து ஓடாம பரவாயில்ல நான் கிறிஸ்துவுக்காக சகிப்பேன், அதெல்லாம் நான் சகித்து கொள்ளுவேன்னு சொல்லி அந்த சகித்து கொண்டு வெளிச்சமாய் வாழ முடியுமா? புறஜாதிகள் மத்தியில கிறிஸ்துவனுக்கு என்னென்ன கொடுத்தாரோ அதை நீ மற்றவர்களுக்கு காண்பித்து, அதாவது கிறிஸ்துவை நீ பிரதிபலித்து இந்த உலகத்துல வாழணும். வெளிச்சம், வெளிச்சம் உனக்குள்ள இருந்தா நீ வெளிச்சத்தின் பிள்ளையாய் நடந்து கொள்வாய். மற்றவர்கள் தூங்குகிறது போல நீ தூங்க மாட்டாய், உன்னுடைய தூக்கத்தை விட்டு நீ எழுந்திருப்பாய் என்று சொல்லி கர்த்தர் இந்த இடத்துல அருமையாய் சொல்கிறார். இன்னும் ஒரு கடைசி வசனத்தை நாம் வாசிப்போம். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபதாவது வார்த்தையை வாசிப்போம். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஒரு நாள் உன்னுடைய துக்க நாட்கள் முடிந்து போகும். இவ்வளவுதான் ஒரு மனுஷன் இவ்வளவுதான் பாடு அனுபவிக்கணும்னு தேவன் அனுமதிச்சு அனுப்புகிறார். அது அந்த பாடுகள் முடிந்ததும் உன்னை கர்த்தர் உயர்த்தி வைப்பார். அந்த பாடுகள் இருக்கு, அந்த பாடுகள் முடிகிற காலம் வரையும் நமக்கு பிரச்சனை கொஞ்சம் இருக்கும், போராட்டம் கொஞ்சம் இருக்கும், கஷ்டம் கொஞ்சம் இருக்கும், உபதிரம் கொஞ்சம் இருக்கும். நினைச்சே பார்த்துருக்க மாட்டோம். நம்ம அமைதியாக தான் இருப்போம். பிரச்சனை தேடி வரும். அதுதான் நம்ம ஏழ்றோன்றோம். அந்த ஏழ்ரை நம்மளை தேடி வரும், போராட்டம் நம்மளை தேடி வரும். ஆனால் நம்ம என்ன பண்ணணும்? பொறுமையா, அப்பா நீங்க கூட என்னை தேடி வருகிற உபதிரங்களுக்காக, இந்த போராட்டங்களுக்காக சந்தோஷமா நம்ம சகிக்கணும் என்று சொல்லி தேவன் இந்த இடத்துல அழகா சொல்கிறார். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமா இருப்பாராம், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும், உன்னுடைய உபத்திரத்தின் நாட்கள் முடிந்து போகும். தேவன் அப்பொழுது உன்னை உயர்த்தி அழகு பார்ப்பார் என்று சொல்லி இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கு. என் பிரியமான தேவச்சனமே, அந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வாதிப்பாராக. நம்ம கிறிஸ்துவர்கள் கிறிஸ்துவர்கள் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவுக்காக நாம் என்ன செய்தோம்? கிறிஸ்துவை போல நம்ம கிறிஸ்துவாய் மாறி இருக்கிறோமா? இல்லை கிறிஸ்துவை போல மற்ற ஜனங்கள் மத்தியில பிரதிபலித்திருக்கிறோமா? கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்க என்னவா மாறுங்க, என்னவா மற்ற ஜனங்களுக்கு மத்தியில பிரதிபலிங்கன்னு சொல்லுகிறார். இவ்வளவுதான். அவர் செய்த நன்மைகளை செய்யுங்க, நல்ல குணங்கள், ஆவிக்குரிய கனிகள், நீதியிலும் உண்மையிலும் நியாயத்திலும் பிரியமாயிருங்க, அதை நீங்க செய்யுங்க, கிரிகையில காண்பீங்க என்று சொல்லி தேவன் நம்ம இடத்துல கேட்கிறார். பிரியமான தேவச்சனமே, உபதேசம் கடினமானதாகத்தான் இருக்கும். ஆனால் நாம் அதை பிடித்து கொண்டு அந்த வழியில போக ஆரம்பிச்சிட்டோம்னா எதுவுமே நமக்கு பிரச்சனையாகவே தெரியாது. கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நடத்துவாராக, தேவைகளை சந்திப்பாராக. இப்பொழுது நாம் செபிப்போம். ஹல்லேலூயா, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. வானத்தையும் பூமியும் அண்ட சராசரங்களை படைத்தவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம்ப்பா. எங்களுக்காக பரலோகத்தில் இருக்கிற அந்த சிங்காசனத்தை விட்டு இறங்கி வந்தவரே, பாடுகளை அனுபவித்தவரே, உபதரங்களை அனுபவித்தவரே, எங்களுக்காக மரித்தவரே, கிறிஸ்து எப்படி மரித்தோரை விட்டு எழுந்திருத்தாரோ அதுபோல நாங்களும் மரித்தோரை விட்டு, இந்த மரித்த ஜனங்களை விட்டு ஒரு நாள் எழுந்திருப்போம். அப்பொழுது கர்த்தர் எங்களுக்குள்ள செய்த நன்மைகளை அவர் பார்த்து எங்களை அவருடைய ராஜ்யத்துக்கு கொண்டு போவேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த பூமியில வாழ்கிற வரை கர்த்தரை போல நாங்கள் வாழ்ந்து மற்றவர்களுக்கு சுவிசேஷம் சொல்வதாகவும் மற்றவர்களுக்கு அவரை போல பிரதிபலிக்கிற பிள்ளைகளாகவும் இந்த பூமியில எங்களை வைப்பீராக தகப்பனே. எமக்கு ஸ்தோத்திரப்பா. இந்த பாடுகள், இந்த உபத்திரங்களை நாங்கள் சகிக்க எங்களுக்கு பலன் கொடுப்பீராக ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரப்பா. உம்முடைய வருகை எடுத்துக்கொள்ளப்படும் அந்த நாட்கள் வரும் வரை நீங்கள் எங்களுக்கு அனுமதித்திருக்கிற இந்த உபத்திரங்கள், இந்த பாடுகள், இந்த கஷ்டங்கள், இந்த கண்ணீரில் அப்பா எங்களை ஒவ்வொரு நாளும் நீர் ஆற்றி தேற்றி எங்களை வழி நடத்துவீராக தகப்பனே. உம்முடைய கரத்திலேயே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. எங்களோடு கூட இந்த நேரம் வரை, இந்த நிமிஷம் வரை ஜெபித்த தேவ பிள்ளைகளை, காத்திருந்த பிள்ளைகளை அப்பா ஸ்தோத்திரப்பா. இந்த வேத வசனங்களை கேட்டு அப்பா பலப்பட்ட பிள்ளைகளை நீர் ஆசீர்வாதிக்கும்படி ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. தேவரீர் நீர் நல்லவர் அப்பா. உம்மை போல நாங்களும் இந்த பூமியில நல்லவர்களாய் வாழ வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர் அப்பா. ஸ்தோத்திரப்பா. அப்படியா எங்களை வாழ வைங்க ஆண்டவரே. உம்முடைய கரத்திலே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், எங்கள் குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்து கொண்டு வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினால் செபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். நமக்கு ஸ்தோத்திரப்பா.